கேரளாவில் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள சடையமங்கலம் என்ற கிராமத்தில் உள்ளது jatayu பாறை. இந்த jatayu பாறையில் jatayu சிற்பம் வடிக்கப்பட்டிருக்கிறது. இது உலகத்திலேயே பெரிய பறவை சிற்பமாக கருதப்படுகிறது. கடற்பரப்பில் இருந்து எட்நூத்தி ஐம்பது அடி உயரத்தில் இந்த jatayu சிற்ப பாறை அமைந்திருக்கின்றது. சீதையுடன் ராவணன் புஷ்பக விமானத்தில் பறந்தபோது சீதை காப்பாற்றுங்கள் என்று கத்தினாள். அப்போது இந்த பாறையில் இருந்துதான் jatayu பறவை சென்று ராவணனை தாக்கியது. இந்த பகுதி இப்போது போரிடம் என்ற பெயரால் அறியப்படுகிறது. ராவணன் ஜடாயுவை வீழ்த்த சந்திரஹாசத்தை பயன்படுத்தினான். அது சிவனை நோக்கி தவமிருந்து ராவணன் பெற்ற ஆயுதமாகும். அதன் மூலம் ஜடாயுவின் இடது சிறகு வீழ்த்தப்பட்டது. அப்போது jatayu தான் வசித்த இந்த பாறையிலேயே உயிர் துறந்தது. சீதையை தேடி வந்த ராமபிரான் அந்த பறவையை பார்த்து அதற்கு மோட்சம் வழங்கினார். jatayu வழிமறித்து தாக்கியதால் தான் ராவணன் தன் பயணத்தின் திசையை மாற்றி சபரிமலைக்கும் பின் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி வழியாக இலங்கைக்கும் சென்றிருக்கிறார் என்று விளக்கம் தருகிறார்கள். இந்த விளக்கம் ராஜீவ் அஞ்சல் என்ற சிற்ப கலைஞரின் மனதை தொட்டது. ஆனாலும் அவர் கவனம் முழுவதும் சினிமா துறையை நோக்கி இருந்தது. புகழ்பெற்ற சினிமாக்களின் கலைப்பணியை செய்து வந்த அவரிடம் பின்பு கேரளா சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்காக jatayu சிற்பத்தை உருவாக்கும் பணியை ஒப்படைத்தது. அவரும் அதை அற்புதமாக வடிவமைத்துள்ளார். இருநூத்தி ஐம்பது அடி நீளம், நூற்றி ஐம்பது அடி அகலம், எழுபத்தைந்து அடி உயரத்துடன் இந்த சிற்பம் தனிச்சிறப்பு பெற்றுள்ளது. இதன் உள்ளே அரங்கு போல் அற்புதமாக வடிவமைத்துள்ளார்கள். ஜடாயுவின் கண்கள் வழியாக தூரத்து காட்சிகளை எல்லாம் தத்ரூபமாக ரசிக்கலாம். ரோப்கார் வழியாகவும் நடந்தும் இதனை அடையலாம். ஜடாயுவின் பாறை தற்போது jatayu சிற்பத்தின் மூலம் சிறந்த சுற்றுலா தலமாக திகழ்ந்து வருகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.